அந்த ஐராவணம்ங்கிற அந்த யானை, வெள்ளை யானைக்கு ரெண்டாயிரம் கொம்புகள் இருக்கு. ஒரு பக்கத்துக்கு ஆயிரம் கொம்பு, இன்னொரு பக்கத்துக்கு ஆயிரம் கொம்பு. ரெண்டாயிரம் கொம்புகளுடைய வெள்ளை யானை நம்ம சாமியோட வாகனம் ஐராவணம். அதுல சாமியே இன்னும் ஒரு நாள் கூட ஏறினதே இல்லை. அதை யாருக்கு அனுப்புறாரு? தன்னுடைய நண்பரான சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அனுப்புனார். சுந்தரன் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. திருத்தொண்ட தொகை பாடிட்டாரு. ரெண்டு பெண்களை பார்த்தாரு, ரெண்டு பெண்களையும் மணந்துட்டாரு. இவரோட வேலை முடிஞ்சிருச்சு. இவர் எங்க இருந்து வந்தாரோ அங்க வரணும், அவரை போய் அழைத்து கொண்டு வாருங்கள்னு சொல்லி ஐராவணம் யானை அனுப்பி எத்தனை பேர் அனுப்புனாரு? இந்திராதி தேவர்கள், எழிலார் மிகு தேவரெல்லாம், அவ்வளவு தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மால், பிரம்மன் அத்தனை பேர் வந்தாங்களாம். யார் அழைக்கிறதுக்கு? சுந்தரமூர்த்தி நாயனார் அழைக்கிறதுக்கு. எங்க? திரு அஞ்சைக்களம் என்று சொல்லக்கூடிய அந்த தலத்துக்கு. இன்னைக்கெல்லாம் அது பூலோக கைலாயமா இருக்கும் அந்த திரு அஞ்சைக்களம். வாழ்நாள்ல ஒரு முறையாவது நம்ம அடியார் பெருமக்கள் போய் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாரோட முக்தி தலத்துல போய் தரிசிக்கணும். அந்த என்ன பண்றாரு, இவருக்கு ஒண்ணுமே புரியல. சாமி வந்து உங்களை அழைச்சிட்டு வர சொல்லிட்டாருன்னே நண்பரையெல்லாம் மறந்துட்டாரு. சேரமான் பெருமாள் நாயனாரை மறந்துட்டாரு, எல்லாம் மறந்துட்டாரு. தன்னை மறந்தால் இந்த நாவுக்கரசர் ஒரு பாடல் சொல்வார், முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால் பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானால் அன்னையும் அத்தனையும் அன்றே நின்றாள் தன்னை மறந்தால் தன்னாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே அப்படிம்பார். முத முதல்ல அவருடைய நாமத்தை கேட்டா பேர் என்ன? அவருடைய பேரு ஆரூரன் தான். தெரியாதா? ஆரூரன் தான் அப்படின்னு சொன்னாங்களாம். தெரியுமா உனக்கு? தெரியும். அப்ப முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், ஓ ஆரூரனா, மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால் என்ன நிறத்துல இருப்பான் ஆரூரன் அப்படின்னோடனே தெரியாதா, தக தகன்னு தங்க நிறத்துல இருப்பான் ஆரூரன் அப்படின்னு சொன்னாங்க. பொன்னார் மேனியன் சொன்னார்ல, பொன்னார் மேனியனே தகத்தகன்னு தங்க நிறத்துல இருப்பான் அவன். அப்படியா? பேர்த்தும் அவனுக்கே பிச்சியானார். உடனே அவன் மேல ஒரே பைத்தியம் ஆயிட்டா. அன்னையும் அத்தனையும் அன்றே தன்னோட தாய் தந்தை உடம்பு கொடுத்த தாய் தந்தையை அன்னைக்கே விட்டுட்டா. ஏன்னா அந்த தன்னை மறந்துட்டா, யாருங்கிறத மறந்துட்டா. தன்னுடைய பேர் என்ன?